ஒவ்வொரு பெண்ணுமே ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு வீட்டில் குடும்பங்கிற கான்செப்டே எப்படின்னா பெண்ணால் மட்டும்தான். 4 ஆண்கள் இருக்கிற இடத்துல அதை குடும்பம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு பெண் இருந்தால் அதுக்கு பேர் தான் குடும்பம். அந்த பெண் வலிமையானவங்க. அவங்க பல விஷயங்களை செய்து சாதித்து ஒரு பெரிய முன்னேற்றமாக அந்த குடும்பத்துக்கு இருக்கிறாங்க பெண்கள். அப்போ அவங்களோட மாதவிடாய் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக, ஒரு தடையாக, ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த நாப்கினை முதல் முதல்ல இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினதே ஃபெமி தான். ஃபெமி தான் 5 விதமான மருத்துவ குணமான நாப்கினை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். காரணம் என்னென்னா, ஒரு 16 ஆண்டுகளாக இந்த துறையில் இருக்கிறோம். பல பெண்களை சந்தித்து பல பேரோட அந்த மாதவிடாய் பிரச்சனையை கேட்டிருக்கிறோம். 10 வயதிலிருந்து 55 வயசு வரைக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் கேட்கும்போது அப்படியே இதயத்திலிருந்து கண்ணீர் வடியும். அவ்வளோ பிரச்சனை, தொடரண்டும் புண்ணாயிடுது, இச்சிங் இரிட்டேஷன் இருக்குது, நடக்கவே முடியாது, நம்மளோட பிளட்டு தான் வெளியே வருது, ஆனால் பேட் ஸ்மெல் என்னை சுற்றிக்கிட்டே இருக்கும், 15 நாட்கள் என்னால் சாப்பிட முடியாது, வாமிட் வர மாதிரி இருக்கும், தலைவலிக்கும். எல்லாருக்கும் என்ன கற்பிக்கப்பட்டு இருக்கிறதுனா, மாதவிடாய்னாவே இதெல்லாம் இருக்கும், நீ சகிச்சுக்கிட்டு வாழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் 2008 எனக்கு நடந்த மாற்றம் என்ன தெரியுமா? மாதவிடாய் காரணம் இல்லை, பேடு தான் காரணம் அப்படின்னு ஓங்கி மண்டையில் அடித்த மாதிரி இந்த ஃபெமி பேடு எனக்கு கிடச்சிச்சு. பயன்படுத்திய பிறகு என்னடா இது இவ்வளோ நல்லா இருக்குது, பீரியட்ஸில் இருக்கிற பிரச்சனையே தெரியல, எப்பவும் எல்லா நாட்களும் மாதிரி இருக்குது, ஸ்மெல் இல்லை, நிறையா வேலைகள் செய்ய முடியுது, சுறுசுறுப்பாக இயங்க முடியுது, க்ரியேட்டிவாக இருக்க முடியுதுங்கிற அப்படியெல்லாம் எனக்கு என் உடம்புக்குள்ளார ஒவ்வொருத்தருக்கும் அந்த உடல் பேசும். அந்த உடம்பு எங்கிட்ட பேசி எங்கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இதை அனைத்து பெண்களிடமும் கொண்டு போய் இந்த விவரத்தை, இந்த விழிப்புணர்வை கற்றுக் கொடுத்து இது இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் இன்றைக்கி நம்மளோட femi9 உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை எடுத்து சொல்ல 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 ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெண்ணுக்கு இதன் மூலமாக இது கேட்டு அவங்க மாறி யூஸ் பண்ணி அவங்க ஹாப்பியாக இருக்காங்கன்னா அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. இன்றைக்கி எங்கள் குழுவில் பார்த்திங்கன்னா ஒரு 7000 பெண்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் சேனலில் இருக்காங்க. அவங்க எப்படின்னா இதை பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தி அவங்களுக்கு உடம்பு நல்லாகுது, பீரியட்ஸு மறக்க வைக்குது, இச்சிங் இரிட்டேஷன் இல்லை, ஓவர் ஃப்ளோ, இர்ரெகுலர், PCOD, நீர் கட்டி, எத்தனை குழந்தைங்க அந்த ட்ரீட்மெண்ட் குழந்தை பேருக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்குறது அது அப்படி ஈஸியாக அதை கேட்டுட்டு கடந்துட்டு போகவே முடியாது. எந்த மிருகம் போய் செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு போகுது? மனிதன் என்ன அப்படி மோசமான நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டோம்? காரணம், சந்தையில் இருக்கக்கூடிய சானிட்டரி நாப்கினில் அவ்வளோ கெமிக்கல், ரொம்ப அபாயகரமான கெமிக்கல்.
மலட்டுத்தன்மை, கேன்சருங்கிற வார்த்தையை சொல்கிறதுக்கே வலிக்குது. 10 வயசு குழந்தைக்கு தெரியாது. வாங்கி கொடுக்குற அம்மா அப்பா விழித்து கொள்ளுங்கள். femi9 மருத்துவ குணங்கள் இருக்குது. Anion, infrared, magnetic, nano, chitin 5 குணங்கள் இருக்குது, மாறிக்கிங்க. அடுத்து உள்ளே இருக்கிற காட்டன், ஒரு உடம்பை அறுக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து பிளாஸ்டிக் வச்சு கெமிக்கல் வச்சு பண்ண மாட்டாங்க. அப்போது இதில் இருக்கிற காட்டன் வந்து முதல் தரமான பருத்தி, இதில் இருக்கிற ஜெல் வந்து இயற்கை முறையில் எடுக்கப்பட்ட ஜெல், இதெல்லாம் இருக்கக்கூடிய சானிட்டரி நாப்கினுக்கு பெண் குழந்தைங்கள் மாறிக்கணும். பேண்டி லைனர் வந்து இது வந்து 30 பீஸ் இருக்கும். இது ரெகுலராக பயன்படுத்தலாம். பீரியட்ஸ் நின்னவங்க, கர்ப்பப்பை எடுத்தவங்க, குழந்தைங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். எதனாலேனா அந்த 5 விதமான மருத்துவ குணங்கள்னால. அப்போ அந்த டாக்ஸிக்கை ரிமூவ் பண்ணணும். நம்ம கழிவில், வேர்வையில், ஒரு யூரின் போகிறோம், மோஷன் போகிறோம், எல்லாத்துலேயுமே அந்த டாக்ஸிக் ரிமூவ் ஆகும். ரெகுலராக நீங்கள் பேண்டி லைனர் யூஸ் பண்ணிங்கன்னா அதிலிருந்து நம்ம உடம்பு பாதுகாக்கப்படும். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தான் நமக்கு சொத்து. அப்போது ஃபெமிநயன்கிறது பல தொந்தரவுகளிலிருந்தும் வியாதிகளில் இருந்தும் நோய்களிலும் இருந்தும் நம்மளை ஆரோக்கியமான ஒரு உணர்வுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா இந்த 5 மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய சானிட்டரி நாப்கின் ISO, FDA, CE சான்றிதழ் பெற்ற நாப்கினுக்கு மாறி உங்கள் உடம்பை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய சொத்து நம் உடல் தான். நன்றி.